அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு பொருள் மேல ஒரு ஆசை, ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். எப்படியாவது அந்த பொருளை நம்ம வாங்கிடணும், இல்ல லைஃப்ல ஒன்ஸாவது ஒரு டைமாவது அந்த பொருளை யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான நமக்கு ஒரு ஆசை ஏதோ ஒரு பொருள் மேல எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். bikes அப்படின்னு சொன்னால் பல பேருக்கு அந்த பைக் மேலே ஒரு கிரேஸ் இருக்குங்க. பல வெரைட்டி ஆஃப் bikes, அதாவது ரேஸ் bikes, ஸ்போர்ட்ஸ் bikes, இந்த மாதிரி பல bikes இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பைக்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த பைக்கை வாங்கணும், யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி bikes அப்படின்னு சொன்னாலே bullet தான் ஒரு சிம்பிள் ஆஃப் ப்ரைடாக இருக்குது. இந்த bullet அப்படின்னு சொல்லும்போது Royal Enfield தான் நம்மளை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இல்லை வேர்ல்டை பொறுத்த வரைக்கும், வேர்ல்டு லெவலில் ஹார்லி டேவிட்சன் மாதிரியான பெரிய ஒரு பைக்ஸுக்குன்னு ஒரு பிராண்ட்ஸ் இருந்தாலும் Royal Enfield அப்படிங்கிறது ஒரு இந்த புல்லட்ஸ் பைக்கில் ஒரு லிஜெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த Royal Enfield புல்லட்டை வச்சிருக்க bullet அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த பைக்கிங், ரேசிங் இதிலெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு கூட அந்த Royal Enfield பைக்கை பார்க்கும்போது ஒரு கிரேஸ் இருக்கத்தான் செய்யும். காரணம், அந்த பைக் வந்து எல்லாத்துக்குமே ஒரு symbol of pride. Royal Enfield bike ஒருத்தவங்க வச்சிருந்தாங்கனாலே பாருப்பா Royal Enfield bullet வச்சிருக்கான் அப்படின்னு அவரை பார்த்து பெருமையா ஒரு பொறாமையோட பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த Royal Enfield பைக்குக்கு ஒரு தனி ஒரு பிராண்ட், ஒரு தனி ஒரு கிரேஸ் உலகம் முழுக்க இருக்கத்தான் செய்யுது. இந்தியாவில் இன்னும் இது அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த Royal Enfield நிறுவனத்தை பற்றியும் அதில் வரக்கூடிய சில சீரியஸான பைக்ஸை பற்றியும் பைக்ஸை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Royal Enfield தான் world's oldest motor cycle brand அப்படின்னே சொல்லலாம். அதாவது வேர்ல்டு லெவலில் இன்னைக்கு ஹார்லி டேவிட்சன், ட்ரையம்ப் அப்படின்னு சொல்லி பல மோட்டார் சைக்கிள் பிராண்ட்ஸ் இருந்தாலும் ஓல்டஸ்ட் மோட்டார் சைக்கிள் பிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த Royal Enfield தான். ஆக்சுவலாக ராயல் என்ஃபீல்டுக்கு முன்னாடியே ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து பியூஜாட் அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டுட்டாங்க. பட் ஓல்டஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் அதே நேம்ல அதே பிராண்டோட இருக்கிறது அப்படின்னு சொன்ன அந்த Royal Enfield நிறுவனம் தான் இன்னைக்கும் அந்த ராயல் என்ஃபீல்டுங்கிற பேரோட கிட்டத்தட்ட 120 வருடங்களையும் கடந்து மார்க்கெட்ல இருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி இதுதான் வந்து ஒரு ஓல்டஸ்ட் மோட்டார் சைக்கிள் பிராண்ட் அப்படின்னே சொல்லலாம். இதுவே இந்த Royal Enfield அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸையும் ஒரு ப்ரைடையும் ஒரு தனி ஒரு அந்தஸ்தையும் இந்த மோட்டார் சைக்கிள் உலகத்துல கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த Royal Enfield அப்படிங்கிற நிறுவனம் எப்படி தொடங்கப்பட்டுச்சுன்னா 1891ல பாப் வால்டர் ஸ்மித் மற்றும் ஆல்பர்ட் ஈடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை விலைக்கு வாங்குறாங்க.
ஒரு நீடில் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருந்த இந்த நிறுவனம் வந்து அதுக்கப்புறம் இந்த பிரிட்டிஷ் ஆர்மிக்கு, பிரிட்டன் இராணுவத்திற்கு தேவையான தளவாடங்கள், அந்த வெப்பன்ஸுக்கு தேவையான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருந்துச்சு. இந்த நிறுவனத்தை தான் வந்து இந்த பாப் வால்டர் ஸ்மித் மற்றும் ஆல்பர்ட் ஈடி ரெண்டு பேரும் வாங்குறாங்க. இவங்க வாங்கின அந்த சமயத்துல தான் இந்த நிறுவனம் மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு ஐடியாவை டெவலப் பண்ணி அதை தயாரிக்கிற ஒரு முயற்சியை ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 1898, 1893ல இந்த நிறுவனம் வந்து ரைஃபிள் செய்யும் தயார் பண்ணி பிரிட்டிஷ் ஆர்மிக்கு விற்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 1898ல இந்த நிறுவனத்துடைய முதல் பைக் குவாட்ரி சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைக்கை பாப் வால்டர் ஸ்மித் டெவலப் பண்ணி லான்ச் பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்த ராயல் என்ஃபீல்டுடைய முதல் பைக் அப்படின்னு சொல்லப்படுறது 1901ல ஸ்டான்லி சைக்கிள் ஷோ அப்படிங்கிற ஒரு இவெண்ட்ல இந்த பைக்கை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றாங்க. அதுதான் Royal Enfield முத முதல்ல அறிமுகப்படுத்தின ஒரு மோட்டார் சைக்கிள். அந்த 1901ல ஆரம்பிச்ச அந்த பயணம் இன்னைக்கு 120 வருஷம் கடந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில, அந்த பைக் லவர்ஸ் மத்தியில ஒரு பிரஸ்டீஜியஸ் பிராண்டா இன்னும் ஒரு பல மடங்கு உயர்ந்து மக்களால நேசிக்கப்படக்கூடிய ஒரு பிராண்டா தான் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த Royal Enfield அப்படிங்கிற பேருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. இந்த பாப் வால்டர் ஸ்மித் மற்றும் ஆல்பர்ட் ஈடி இவங்க வாங்கின அந்த நிறுவனம் யூகேல இருக்கக்கூடிய என்ஃபீல்டு அப்படிங்கிற இடத்துல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனம் வந்து பிரிட்டிஷுடைய ராயல் ஆர்மிக்கு வெப்பன்ஸ் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்ததுனால Royal Enfield அப்படிங்கிற பேரு ஒரு பிராண்ட் நேம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நிறுவனம் வந்து இந்த பிரிட்டிஷ் ஆர்மிக்கு ரைஃபிள்ஸ் தயார் பண்ணி கொடுத்து, அதாவது துப்பாக்கிகள் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் இவங்களுடைய ஒரு மேஜர் ஒரு பிஸ்னஸாக இருந்துச்சு. இந்த ராயல் என்ஃபீல்டுடைய tagline made like a gun அப்படிங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு இப்போ புரியுதா? இவங்க இந்த ஆர்மிக்கு துப்பாக்கிகள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால அந்த துப்பாக்கியை போலத்தான் இந்த பைக்கும் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக தான் மேட் லைக் அ கன் அப்படிங்கிற டேக்லைன் உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கும் அந்த டேக்லைன் அந்த Royal Enfield பைக் லவர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெறக்கூடிய ஒரு டேக்லைனாக தான் இருக்கு. பல நூறு வருடங்கள் கழிச்சும் அந்த டேக்லைன் அப்படிங்கிறது மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு டேக்லைனாக தான் இருக்கு. இந்த Royal Enfield அப்படிங்கிற இந்த நிறுவனம் இன்னைக்கு ஒரு வேர்ல்ட்ஸ் ஒரு பிரஸ்டீஜியஸ் பைக் பிராண்டா இருந்தாலும் இவங்களுடைய மேஜர் பிசினஸ் அப்படிங்கிறது இந்த மிலிட்ரிக்கு சப்ளை பண்ணக்கூடியது தான். மிலிட்ரிக்கு வெப்பன்ஸ் மற்றும் இந்த bikes சப்ளை பண்ணக்கூடியது தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த Royal Enfield நிறுவனம் இரண்டு உலகப் போர்லையுமே இந்த நேச நாடுகள், தி அலைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடுகளுக்கு பல அந்த அந்த நாட்டினுடைய இராணுவத்துக்கு இவங்க பல விஷயங்கள் சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்துல இவங்க டெவலப் பண்ண ஒரு ஒரு ப்ராடக்ட், ஒரு பைக், அந்த flyingflea அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைட் வெயிட் பைக் வந்து இவங்க லான்ச் பண்ணாங்க இந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்துல. அது வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸா இருந்துச்சு. இது வந்து ஒரு லைட் வெயிட் மோட்டார் சைக்கிளா இருந்ததுனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பேராசூட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருந்துச்சு. அதனால அன்னைக்கு டேட்ல இந்த படைகளுக்கு இந்த பைக் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதனால இது வந்து இந்த Royal Enfield நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸா அமைஞ்சது இந்த flyingflea அப்படிங்கிற ப்ராடக்ட். Royal Enfield bikes சொன்னாலே இந்த பைக்குடைய build quality, performance, riding comfort இதெல்லாம் தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இந்த மைலேஜை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே இந்த Royal Enfield bikes உடைய ஒரு ஸ்ட்ராங் பாயிண்டாக இருந்ததே இல்லை. ஏன்னா Royal Enfield bikes வந்து மைலேஜ் விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்காது. ஆனால் Royal Enfield பைக்கை வாங்குறவங்க எல்லாருமே நான் சொன்ன மாதிரி அந்த கம்ஃபர்ட், அந்த பில்டு குவாலிட்டி, அந்த டிசைன், அந்த பிராண்ட் வேல்யூ இதுக்காக தான் வாங்குவாங்க. பட் எத்தனை பேருக்கு தெரியும் இந்த ராயல் என்ஃபீல்டும் ஒரு மைலேஜ் பைக்கை லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு? taurus அப்படிங்கிற பைக்கை Royal Enfield நிறுவனம் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த taurus அப்படிங்கிற பைக் வந்து ஒரு 325cc diesel engine கொண்ட இந்த பைக் அன்னைக்கு டேட்லேயே கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு பைக்காக இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம சொல்ற ஸ்பிளெண்டர் மற்றும் ஷைன் மாதிரியான பைக்குகள் கொடுக்கக்கூடிய 70 கிலோமீட்டர் மைலேஜை இந்த டாரஸ்ங்கிற பைக் அன்னைக்கு டேட்லேயே கொடுக்குறதா சொன்னாங்க. இந்த taurus அப்படிங்கிற பைக் கிட்டத்தட்ட 12 வருஷம் மார்க்கெட்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களுக்காக Royal Enfield நிறுவனம் இந்த taurus பைக்குடைய ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிட்டாங்க. இந்த Royal Enfield நிறுவனம் ஆர்மிக்கு bikes மற்றும் வெப்பன்ஸ் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம். பல ஆர்மிக்கு பண்ணியிருக்காங்க. இந்த அலைஸ் அந்த நேச நாடுகளுக்கு பண்ணாங்கன்னு பார்த்தோம். இந்தியன் ஆர்மிக்கும் இந்த Royal Enfield நிறுவனம் bikes சப்ளை பண்ணாங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்தியன் ஆர்மிக்கு பைக் சப்ளை பண்ணுறதுக்கான முதல் ஆர்டர் கிட்டத்தட்ட 800 மோட்டார் சைக்கிளுக்கான ஆர்டர் வந்து முதல்ல இந்த Royal Enfield நிறுவனத்துக்கு கிடைக்குது. அதுக்காக 1955 இந்தியாவில் மெட்ராஸ் மோட்டார்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோடு சேர்ந்து மெட்ராஸ், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னையில் இவங்க வந்து ஒரு யூனிட் வந்து மெட்ராஸ் மோட்டார்ஸ் கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்டு Royal Enfield இந்த மெட்ராஸ் மோட்டார்ஸ் சேர்ந்து ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் இந்த பைக்குடைய Royal Enfield பைக்குடைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இந்த நிறுவனத்தில் வச்சு அசம்பிள் பண்ணி அந்த bikes வந்து இந்தியன் ஆர்மிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் 1955 இந்த யூனிட் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் 1957 இந்த மெட்ராஸ் மோட்டார்ஸ் யூனிட்டுக்கு இந்த ஸ்பேர் பார்ட்ஸை இது பண்ணுறதுக்கான லைசன்ஸும் கிடைச்சி அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்தியாவிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Royal Enfield பைக் அசம்பிள் பண்ண மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணப்பட்டுச்சு. இதுதான் இந்த Royal Enfield நிறுவனம் இந்தியாவில் இது பண்ணதுக்கான தொடக்க புள்ளி. இன்னைக்கு இந்தியாவில் Royal Enfield நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு வேற லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த Royal Enfield நிறுவனம் முத முதல்ல துவங்கப்பட்டது யூகேல அப்படின்னு பார்த்தோம். என்னதான் யூகேல இந்த நிறுவனம் துவங்கப்பட்டிருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் அந்த யூகேல இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஒரு பேங்க்ரப்டாகி கிட்டத்தட்ட திவாலாகி 1999 மூடப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு டேட்டில் நம்ம சொன்ன மாதிரி, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மெட்ராஸ் மோட்டார்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட சேர்ந்து இந்தியாவில் ஆரம்பித்த யூனிட் இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இருந்து தயாரிக்கப்படுற bikes வந்து உலகம் முழுக்க இந்த ராயல் என்ஃபீல்டுங்கிற நேமில் உலகம் முழுக்க மார்க்கெட் பண்ணப்படுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பைக் துவங்கப்பட்ட இடமான பிரிட்டனுக்கே இந்தியாவில் இருந்து தான் இந்த bikes வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே யூஎஸ்ல வந்து இந்த Royal Enfield நிறுவனம், Royal Enfield bike வந்து இந்தியாவில இருந்து தயாரிக்கப்படுதா, மேனுஃபேக்சர் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல, அதாவது பிரிட்டன்ல யூகேல இந்த நிறுவனம் இருக்கும் போதே இந்தியாவில இருந்து தயாரிக்கப்பட்டது, மேட் இன் இந்தியான்னு சொல்லி இந்த பைக் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ ஆரம்பித்த இடத்துல இருந்து அங்கே க்ளோஸ் பண்ணாலும் இந்தியாவில் இருந்து ஆரம்பித்த இடத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இந்த ராயல் என்ஃபீல்டுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். இந்த ராயல் என்ஃபீல்டுடைய bullet 350 அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பைக் அப்படிங்கிறது தெரியும். இன்றைக்கும் பல வருஷங்கள் ஆனாலும் அந்த பைக் வந்து அதே ஒரு கிளாசிக் ஒரு டிசைனோட இத்தனை வருஷம் கடந்தும் கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு மேலாக இந்த ஒரு டிசைன், இந்த ஒரு மாடல் அப்படிங்கிறது மார்க்கெட்ல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த கிளாசிக் 350 அப்படிங்கிற Royal bullet 350 அப்படிங்கிறது தான் இந்தியாவின் முதல் 4 ஸ்ட்ரோக் பைக். இந்த ராயல் என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, 2014 வரைக்கும் இந்த Royal Enfield bikes வந்து ஹேண்ட்மேட், அதாவது இந்த பைக்குடைய அசம்பிளி வந்து ஒரு மேனுவலா பல மெக்கானிக்ஸ், பல மனிதர்கள் கையால தான் இந்த அசம்பிளிங்கை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் 2014க்கு அப்புறம் ஆர்டர்ஸ் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பித்த காரணத்தினாலையும் சீக்கிரம் அந்த ஆர்டர்ஸை மீட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலையும் இதை வந்து ஒரு மெஷின் ப்ரொசீஜர் ஆக்குனாங்க. அதுக்கு 2014க்கு அப்புறம் தான் இந்த ஹேண்ட்மேட் அசம்பிளி அப்படிங்கிறது ஒரு மிஷின் ப்ராசஸாக மாறுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.